சிவாவுடைய தலைவர் ஐயா கருணாநிதி பேசுனதை அவர் எடுத்து பேசுறார். அன்னைக்கு அவர் பேசும்போது கைதட்டிட்டு இருந்துச்சுல ஒரு மானங்கட்ட சமூகம், அதனால அவர் திருப்பி எடுத்து பேசுறார். இன்னைக்கு திருப்பி கேள்வி கேட்க ஒரு மானமுள்ள சமூகம் கிளர்ந்து எழுகிறதுனால, பிரபாகரன் பிள்ளைகள் கிளர்ச்சி கொண்டு எழுகிறதுனால, tamil இளம் தலைமுறையினர் தன்மானத்தோடு நிமிர்றதுனால இந்த கலகம் வெடிக்குது. அன்னைக்கு என்னைய மாதிரி அங்க ஒரு ரெண்டு பேர் உட்கார்ந்துருந்தான்னா, வாயமுடு, ஓசியில திருவாரூர்ல வந்த நீ என் தாத்தனுக்கு ஏசி போட்டு கொடுக்குறியான்னு கேட்டிருப்பான். நாடெங்கிலும் தொடர்ச்சியா இது மாதிரி பாலியல் வன்கொடுமைகள் பச்சிளம் குழந்தைகளுக்கு சிறு சிறு பிள்ளைகளுக்கு நடந்து கொண்டு இந்த அரசு எந்த நடவடிக்கை எடுக்காம கடத்தி கண்டு கடத்தி கடத்தி கொண்டு போறது சரியில்லை. ஓரணியில் திரள்வோம், ஓரணியில் திரள்வோம்னு சொல்லிட்டு எதுக்கு திரள்றோம்னு இருக்குல்ல, உடனடியா யார் குற்றவாளியும் கண்டுபிடிச்சு நடவடிக்கை எடுக்கலைன்னா மறுபடியும் அதற்காக நாங்க போராட வேண்டிய சூழல் உருவாகும். கட்டாயம் நான் அது சாராய ஆலை அதிபர்கள்ட்ட நீங்க நீங்க மாந்தநேயம் மனிதநேயம் இதெல்லாம் பெண்ணிய உரிமை சமூக நீதி எல்லாம் கேட்டீங்கன்னா எப்படி வரும்? எப்படி வரும்? சட்டம் இருக்கு, ஒழுங்கு இருக்கா? சட்டம் யார்கிட்ட இருக்குன்னு இருக்குல்ல, சட்டம் யார்கிட்ட இருக்கு? ஒழுங்கற்ற ஒரு கூட்டத்துக்கிட்ட சட்டம் இருக்கு, அதிகாரம் இருக்கு. அது எப்படி சட்டம் ஒழுங்கா காப்பாற்றும்? முதன் முதலா இந்த குற்றம் நடக்கும் போதே கடும் தண்டனை வந்திருந்தா அதுக்கப்புறம் தொட பயந்துருப்பான். சிவாவுடைய தலைவர் ஐயா கருணாநிதி பேசுனதை அவர் எடுத்து பேசுறார். அன்னைக்கு அவர் பேசும்போது கைதட்டிட்டு இருந்துச்சுல ஒரு மானங்கட்ட சமூகம், அதனால அவர் திருப்பி எடுத்து பேசுறார். இன்னைக்கு திருப்பி கேள்வி கேட்க ஒரு மானமுள்ள சமூகம் கிளர்ந்து எழுகிறதுனால, பிரபாகரன் பிள்ளைகள் கிளர்ச்சி கொண்டு எழுகிறதுனால, tamil இளம் தலைமுறையினர் தன்மானத்தோடு நிமிர்றதுனால இந்த கலகம் வெடிக்குது. அன்னைக்கு என்னைய மாதிரி அங்க ஒரு ரெண்டு பேர் உட்கார்ந்துருந்தான்னா, வாயமுடு, ஓசியில திருவாரூர்ல வந்த நீ என் தாத்தனுக்கு ஏசி போட்டு கொடுக்குறியான்னு கேட்டிருப்பான்.